வர வர வரேன்.
அவரோட அப்பா ஊருங்க, குழந்தையோட அப்பா.
ஆ சரி, சரிங்க சரிங்க சரி.
இவர் இருப்பவங்க, நான் மாமியார்.
சரிங்க.
குழந்தை ஒன்று இருக்குது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு நாங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து காலையில் தான் வந்தோம்.
சரி. ஆ.
என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாசம் வந்து கூட்ட நெரிசல்ல விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ஆறுதல் தெரிவிச்சு பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருந்தோம். அவர் வந்து டைரக்டா வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தாரு.
ம்
நாங்க வந்து ஆறுதலை தான் சார் பெருசா எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்க இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகல. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்க போகல. ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்
ஆக்சுவலா நாங்க யாரையுமே அனுப்பல.
ம்
ஆனா எங்களோட பேரை அவங்க வந்து தவறா உபயோகப்படுத்தியிருக்காங்க மூணு பேர்.
ம் ம் ம்
நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம்.
ம்
நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கலன்னு சொல்றேன். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்க கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீங்கள் பணம் திருப்பி அனுப்பிச்சிட்டிங்களாம்மா?
ஆமா சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சாலே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன் சார்.
ம் எவ்வளோ பணம்?
பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்
ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போறதா முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்
அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு தான் என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்க போகல.
ம்
எனக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ. ம் ம்
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சதை நீங்கள் என்ன மாதிரி கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இன்னைக்கு விஜய் வர சொல்லி பார்க்க போகிறீங்க?
இப்போ யார் கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ உங்களுக்கு?
கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம் ம் ஆனால் வேறு யாரையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோம் சார். நேர் வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேறு யாரோ போயிருக்காங்கட்டு?
அதாவது டிவியில
டிவியில் பார்த்தோம்.
இருங்க.
போட்டிருக்காங்க.
ஆ ஆ.